SSRJ channel நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு இந்த வீடியோவில் நான் பாடக்கூடிய பாடல் மன்மதன் படத்திலிருந்து மன்மதனே நீ கலைஞன் தான், அந்த சாங் தான் பாட போகிறேன். மன்மதனே நீ கலைஞன் தான், மன்மதனே நீ கவிஞன் தான், மன்மதனே நீ காதலன் தான், மன்மதனே நீ காவலன் தான். என்னை உனக்குள்ளே தொலைத்தேன் ஏனோ தெரியல, உன்னை கண்ட நொடியேனோ இன்னும் நகரல. உந்தன் ரசிகை நானும் உனக்கேன் புரியவில்லை. எத்தனை ஆண்கள் கடந்து வந்தேன் எவனையும் பிடிக்கவில்லை. 20 வருடம் உன்னை போல் எவனும் என்னை மயக்கவில்லை. எத்தனை ஆண்கள் கடந்து வந்தேன் எவனையும் பிடிக்கவில்லை. 20 வருடம் உன்னை போல் எவனும் என்னை மயக்கவில்லை. மன்மதனே நீ கலைஞன்தான், மன்மதனே நீ கவிஞன்தான், மன்மதனே நீ காதலன்தான், மன்மதனே நீ காவலன்தான். நானும் ஓர் பெண்ணனு பிறந்த பலனை இன்றேதான் அடைந்தேன். உன்னை நான் பார்த்த பின் ஆண்கள் வர்க்கத்தை நானும் மதித்தேன். இந்த நெஞ்சில் ஊஞ்சல் கட்டி ஆடிக்கொண்டே இருக்கிறாய், எனக்குள் புகுந்து எங்கோ நீயும் ஓடிக்கொண்டே இருக்கிறாய். அழகாய் நானும் மாறுகிறேன், அறிவாய் நானும் பேசுகிறேன், சுகமாய் நானும் மலருகிறேன். உனக்கேதும் தெரிகிறதா? ஒரு முறை பார்த்தால் பல முறை இனிக்கிற என்ன விசித்திரமோ. நண்பனே எனக்கு காதலனா நான் அதுதான் சரித்திரமோ. ஒரு முறை பார்த்தால் பல முறை இனிக்கிற என்ன விசித்திரமோ. நண்பனே எனக்கு காதலனா நான் அதுதான் சரித்திரமோ. மன்மதனே உன்னை பார்க்கிறேன், மன்மதனே உன்னை ரசிக்கிறேன், மன்மதனே உன்னை ருசிக்கிறேன், மன்மதனே உன்னில் வசிக்கிறேன். உன்னை முழுதாக நானும் என்று முழுங்கவும், உந்தன் முன்னாடி மட்டும் வெக்கம் மறக்கவோ, எந்தன் படுக்கரைக்கு உந்தன் பேரை வைக்கவோ. அடிமை சாசனம் எழுதி தருகிறேன் என்னை ஏற்றுக்கொள்ளு. ஓ ஆயுள் வரையில் உன்னுடன் இருப்பேன் அன்பாய் பார்த்து கொள்ளு. அடிமை சாசனம் எழுதி தருகிறேன் என்னை ஏற்றுக்கொள்ளு. ஓ ஆயுள் வரையில் உன்னுடன் இருப்பேன் அன்பாய் பார்த்து கொள்ளு. இந்த பாடல் உங்களுக்கு பிடித்திருந்தால் ப்ளீஸ் லைக் பண்ணுங்கள். மறக்காமல் SSRJ சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் நண்பர்களே. மீண்டும் நாளை ஒரு பாடலுடன் உங்களை நான் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.